வழக்கு அடுத்த முப்பதாம் தேதிக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது அவர்களுடைய மறுமொழிக்காக. இன்றைய தினமே அந்த விளக்கத்துக்கு முன்னரான கலந்துரையாடலுக்கான தினத்தை நாங்கள் நியமிக்க எத்தனித்தோம். அது முடிய இன்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற வழக்கு எதிராளிகளுடைய மறுமொழிக்கென்று கூப்பிடப்பட்டது. எதிராளிகள் தற்போது ஏழு பேர் இருக்கிறோம். ஆரம்பத்திலே ஏழு பேர் இருந்தோம். அதோடு இரத்தின வடிவேல் என்கின்ற இன்னொருவரும் இப்பொழுது எதிராளியாக சேர்க்கப்பட்டு மன்றினால் அனுமதி கொடுக்கப்பட்டு எட்டாம் எதிராளியாக இணைக்கப்பட்டு வழக்கினுடைய தலையங்கமும் மாற்றப்பட்டு இருக்கிறது. இந்த எட்டு எதிராளிகளுடைய மறுமொழிகளும் இன்றைக்கு அணைக்கப்பட்டால் அதிலே அதற்கு பிறகு வழக்குக்கு விளக்கத்துக்கு முன்னர் நியமிக்கப்படுகிற கலந்துரையாடலிலே இந்த வழக்கை எப்படியாக தீர்த்து கொள்ளலாம் என்பதை குறித்து எங்களுடைய கட்சி பல தடவைகளிலே கலந்துரையாடி இருக்கிறது. கடந்த இரண்டு மத்திய செயற்குழு கூட்டங்களிலேயும் இது சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்ட போது இரண்டு விதமாக இது தீர்க்கப்படலாம், இரண்டிலே ஒரு தெரிவை செய்யலாம் என்று கூறப்பட்டு அந்த தெரிவை திரு ஸ்ரீதரன் அவர்கள் செய்யுமாறு கட்சியினர் நாங்கள் கேட்டிருந்தோம். அவருடைய தெரிவாக இந்த வழக்கிலே வழக்காளி கேட்டுக்கொண்ட பிரதான நிவாரணங்களை வழங்குவோம், அப்படியாக செய்தால் கட்சியினுடைய பொதுச்சபை முன்னூற்றி இருபத்தாறு பேர் அல்ல, நூற்றி ஐம்பத்தி ஆறு அல்லது நூற்றி அறுபத்தி ஒரு பேர் மட்டுமே உள்ளடங்கலான ஒரு பொதுச்சபை மீளவும் கூட்டப்பட்டு தெரிவுகள் அனைத்தும் திரும்ப செய்வதற்கான உடன்பாடு, இதுதான் அவர் எடுத்துக்கொண்ட தெரிவு. அதன் பிரகாரம் ஒரு கூட்டம் அல்ல, இரண்டு மூன்று கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இறுதியாக பதினான்காம் தேதி எங்களுடைய அரசியல் குழுவும் வழக்கோடு சம்பந்தப்பட்டவர்களும் வவுனியாவிலே நாங்கள் கூடி பேசிய போது இன்றைய தினம் ஒரே மாதிரியான மறுமொழி அணைப்பதாக இருந்தால் அது எப்படியானதாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து சட்டத்தரணிகளோடு கலந்துரையாடல் செய்யப்பட்டு ஒரு மாதிரி மறுமொழி என்னால் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் அறிவித்தேன். அதற்கு மறுப்பு தெரிவித்த சில எதிராளிகள் தாங்கள் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட நிலைப்பாட்டுக்கு மாறாக செயற்பட விரும்பவில்லை என்றும், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய நிலைப்பாட்டின் படியேயே மறுமொழிகளை இன்றைக்கு அணைத்து, ஆனால் விளக்கத்துக்கு முன்னான கலந்துரையாடலிலே அனைவரும் எப்படியாக இதனை தீர்த்து கொள்ளுவதென்று இணங்கியிருந்தோம். அதற்கான ஒரு இணக்க வரைவையும் நான் சென்ற ஞாயிற்றுக்கிழமை பதினான்காம் தேதி சமர்ப்பித்திருந்தேன். அதிலே ஒரு சில விவரங்கள் மட்டும் இணங்கப்படவில்லை. குறிப்பாக தெரிவுகள் அனைத்தும் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகிற போது திரு ஸ்ரீதரன் அவர்கள் அடிமட்டத்திலே இருந்து மூலக்கிளையிலே இருந்து அனைத்து தெரிவுகளும் செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். மற்றவர்கள் அப்படியான நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. ஆகையினாலே இன்றைய தினம் அனைவரும் மறுமொழிகளை அணைத்த பிறகு நீதிமன்றம் கொடுக்கிற அந்த விளக்கத்துக்கு முன்னரான கலந்துரையாடலுக்கான தினத்துக்கு முன்னதாக மத்திய செயற்குழு கூடி எப்படியாக நாங்கள் இந்த தெரிவுகளை செய்வது என்பதை குறித்து இறுதியான தீர்மானம் எடுப்பதாக அன்றைக்கு தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக நான்கு எதிராளிகள், முதலாம், இரண்டாம், நான்காம், ஏழாம் எதிராளிகள் தங்களுடைய மறுமொழிகளை அணைக்கவில்லை. அவர்கள் மறுமொழி அணைக்காத காரணத்தினாலே வழக்கு அடுத்த முப்பதாம் தேதிக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது அவர்களுடைய மறுமொழிக்காக. இன்றைய தினமே அந்த விளக்கத்துக்கு முன்னரான கலந்துரையாடலுக்கான தினத்தை நாங்கள் நியமிக்க எத்தனித்தோம், அது முடியவில்லை. ஆகையினாலே முப்பதாம் தேதி அவர்களும் மறுமொழி அணைக்கிற வேளையிலே அனைத்து சட்டத்தரணிகளுக்கும் மன்றுக்கும் தோதான ஒரு தினத்தை நியமிப்பதாக இன்றைக்கு இணங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலதிகமாக இறுதி கட்டத்திலே கடந்த தவணை கிளிநொச்சியைச் சேர்ந்த ஜீவன் என்று அழைக்கப்படுகிற சண்முகராஜா ஜீவராஜா என்கிறவர் ஒரு இடைபுகு விண்ணப்பம் ஒன்றை செய்திருந்தார். அது காலம் தாமதித்து செய்யப்பட்ட ஒரு விண்ணப்பம். அது மட்டுமல்லாமல் அதிலே தவறான விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கடந்த தினமே நான் மன்றுக்கு சொல்லியிருந்தேன். ஆகையால் தாமத குற்றத்துக்கு உள்ளானதுக்காகவும் அஹ், தவறான விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற காரணத்தினாலும் அவருடைய விண்ணப்பத்துக்கு நான் எதிர்ப்பு தெரிவித்து என்னுடைய அஹ், ஆட்சேபனை கூட்டை இன்றைக்கு அணைத்திருக்கிறேன். அது சம்பந்தமான விசாரணை, அவரை இந்த நேரம் பிந்திய நேரத்திலே சேர்த்து கொள்ளலாமா இல்லையா என்பதை பற்றின விசாரணைக்கான எழுத்து மூல சமர்ப்பணம் வருகிற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அஹ், நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அஹ், வருகிற முப்பதாம் திகதி அஹ், இன்றைக்கு மறுமொழி அணைக்க தவறிய எதிராளிகள் மறுமொழிகளை அமைக்கிற போது வழக்கு ஒரு அஹ், பூர்வாங்க விசாரணை, அதாவது விளக்கத்துக்கு முன்னரான ஒரு கலந்துரையாடலுக்கு நியமிக்கப்படும். அன்றைய தினம் நாங்கள் கட்சியிலே ஏற்கனவே இணங்கின வண்ணமாக வழக்கை அஹ், முடிவுறுத்துக் கொள்ளலாம். அஹ், இன்றைய தினம் நாங்கள் மறுமொழி அணைத்திருக்கிறோம் நான்கு பேர். மறுமொழி அணைக்காதவர்கள்தான் அஹ், ஒரு வேறொரு தினத்தை கோரியிருக்கிறார்கள்.